வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மாசி மாதம் ஆறாம் நாள் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம். சூரிய உதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணி, ருது சிசிர ருதௌ, மாதம் மாக மாசே, மாசி மாதம் கும்ப மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது நவம்யாம் நவமி திதி பதினாறு நாழிகை முப்பத்தி ரெண்டு வினாடி, பிற்பகல் ஒரு மணி பதிமூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. சிரார்த்த திதியானது தசம்யாம் தசமி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்ப மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் ஜனனம் எடுத்த பிறந்த மனித பிறவியாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாக மாதம் மாசி மாதம் கும்ப மாதத்தில் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்கள் பித்ருக்கள். பித்ருக்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலே இறந்த நேரத்திலே என்ன திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு இதை செய்தோமேயானால் நமக்கு பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவ இறந்தவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்தன்றோ அவர்களுக்கு நாம் சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் அல்லது நமது பித்ருக்களுக்கு சிரார்த்தமே செய்யாமல் இருந்தாலும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய தோஷமானதும் நமது குடும்பத்திற்கும் நமது சந்ததிகளுக்கும் கண்டிப்பாக வரும். இது உண்மைதான். வாசரம் பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரோகிணி நட்சத்திரம் பதினெட்டு நாழிகை முப்பத்தி இரண்டு வினாடி, பிற்பகல் இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம், மிருகசீர நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது மாசி மாதம் இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் மாசி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் ஜனனம் எடுத்த பிறந்த தினத்தன்று பிறந்த நேரத்திலே என்ன நட்சத்திரம் இருக்கிறதோ அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் நம்முடைய பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு மடங்கு சுப பலன்களானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நூறு மடங்குக்கு மேல் அசுப பலனானது கண்டிப்பாக கிடைக்கும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்று காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை நவமி திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் பிற்பகல் இரண்டு மணி ஒரு நிமிடத்திற்கு மேல் தாராளமாக எல்லா விதமான செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி தாராளமாக செய்யலாம்.
இன்றைய விசேஷம் வைகிறா. இன்றைய ராகு காலமானது மாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் முதல் ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் இரண்டு மணி பன்னிரண்டு பன்னிரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை நவமி திதியாக இருப்பதால் இன்ற காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. பரிகாரமானது வெள்ளம், சூலமானது மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை இரண்டு மணி ஒரு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு இரண்டு மணி பதிமூன்று நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை எட்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.